அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு இந்த பதிவு, அதாவது மகர ராசினியர்கள் இரும்பு போன்று உறுதியாக இருப்ப இருப்பவர்கள். ஆனால் கிரக சூழ்நிலைகள், உறவுகள் மூலம், நம்பிய நண்பர்கள் மூலம் உங்களை உடைக்க பார்ப்பார்கள். கவனமாக இருப்பது நல்லது. ஆறாம் இடத்தில் குரு. தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாவசு வருடம், சதுர்தசி திதி, மூலம் நட்சத்திரம். ரிஷபராசினியர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். கிரகநிலைகள் மூன்றில் சனி. சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால் நன்மைகள் நடக்கும். ஏழரை சனியில் ஏற்பட்ட நஷ்டங்களை, அவமானங்களை, நிறைய டேமேஜஸ் இருக்கலாம் இருக்கு இல்லையா, ஃபேமிலி டேமேஜஸ், அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய இடத்தில் சனி பகவான் அமர்ந்து உள்ளார். ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன் அமர்ந்து உள்ளார். சுக்கிரன் மீது சனி பார்வை உள்ளது. மூன்றாம் பார்வையாக சுக்கிரன் மீது சனி பார்வை உள்ளது. ஐந்தில் சுக்கிரன். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிட்டும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண உறவில் கட் பண்ணுங்க. திருமண உறவில் பிரச்சனைகள் ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் அந்த சிக்கல்கள் தீரக்கூடிய நேரம் இது. ஆறாம் இடத்தில் சூரியனோடு குரு இணைந்து உள்ள குருவோடு சூரியன் இணைந்து உள்ளார். ஏழில் புதன். மாணவ மாணவிகளுக்கு எந்தவித தடையும் இல்லாமல் உங்கள் கல்வி சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். நினைக்கக்கூடிய காலேஜ் கிடைக்கும். எந்த எது எதை நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அது நடை அது நடக்கக்கூடிய நல்ல நேரம். இரண்டாம் வீட்டில் குடும்பத்தில் பாம்பு வடிவில் சில, அதாவது பாம்பு குணம் சில பேர்களுக்கு வரும். ஏன்னா இரண்டாம் வீட்டில் பாம்பு, ராகு என்ற பாம்பு. அப்போது நல்லா நல்லா போயிருந்தது குடும்ப வாழ்க்கையில். திடீர்னு என்னுடைய மனைவி இது மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க, என்னுடைய கணவர் பிரச்சனை பண்ணுறாங்க, என்னுடைய பிள்ளைகள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு விஷம் கக்கிற மாதிரி பேசுகிறாங்க, மன உளைச்சலாக இருக்குது, அவங்களுடைய நடவடிக்கை சரியில்லை அப்படின்றதுல இந்த பாம்பு உருவாக்கும். ஒவ்வொருவர், அதாவது நண்பர்கள் வடிவத்திலும் பாம்பு, பாம்பின் குணம் தெரியும். ஏன்னா தனம் தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் ராகு என்ற பாம்பு அமர்ந்து உள்ளது. குருவின் பார்வை ராகுவின் மீது பதிவதால் வெளிநாடு செல்ல முயற்சி செய்யும் மகர ராசினியர்களுக்கு வெளிநாட்டு சென்று வர அல்லது டூர் போகணுன்னா ஆசைப்படுறவங்க, இல்லை படிக்க வெளிநாடு சென்று படிக்க ஆசைப்படுறவங்க, அல்லது வெளிநாட்டிலேயே அங்கேயே வேலையை பார்க்கக்கூடியவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த ராகுவின் ராகுவின் சக்தி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு கேது பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். துர்கை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை அன்று ராகு காலத்தில் எலுமிச்சை பழம் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அந்த சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு சக்தி கொடுக்கும். தெய்வம் வந்து கேட்டதெல்லாம் கொடுக்காது. எப்படி கொடுக்கும்? எந்த தெய்வமும் வந்து கடவுள் வந்து எதுவும் எதை கேட்டாலும் கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து அவர் கோயிலில் அப்படியே எல்லோருக்கும் அருள் பாலித்து கொண்டிருப்பார். எந்த பொருளையும் எந்த வீட்டையும் நூறு கோடி ஐம்பது கோடின்னு சொல்லி யாருக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து கொடுத்துட்டு போக மாட்டார். ஆனால் அந்த கடவுளை வழிபடுவதன் மூலமாக அந்த சக்தி, அந்த பணத்தை உருவாக்கக்கூடிய சக்தி, ஒரு வீடை வாங்கக்கூடிய சக்தி, திறமைகள், லோன், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய சக்தியை கடவுள் கொடுப்பார். எட்டில் செவ்வாய் கேது. எட்டில் செவ்வாய் கேது பார்த்தீங்கன்னா சில நிலம் வீடு விற்க முடியாமல் வாங்கிட்டு டிஸ்பியூட்டில் நிற்கிறவங்களுக்கு நீங்கள் நவகிரகத்தில் கூடிய செவ்வாய் பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் அர்ச்சனை செய்வதன் மூலமாக அந்த செவ்வாயின் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் அகலும். செவ்வாய் என்பது ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அன்னையின் வயிற்றில் இருக்கும் போது உதிரமாக ஒரு ஒரு கிரகம் ஒரு மனிதன் அது குழந்தை வடிவில் குழந்தை உடலுக்குள் உலவுகிறது என்றால் அது செவ்வாய் தான். அந்த செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருப்பதாலும் கூட பாம்பு சேர்ந்திருப்பதாலும் உடல் ஆரோக்கியம் மீது மிக கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியம் மிக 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 முக்கியம். அந்த ஆரோக்கியம் பெற ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஸ்ரீ ஓம் ஸ்ரீ ஹரி மர்கட் மர்கடாய ஹனுமந்தாய வாயுகுமாராய ஸ்ரீ ராமத்தோதாய அஞ்சனா மம வசம் குரு குரு ஸ்வாகா. நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி அவருக்கு ஆஞ்சநேயர் பகவானை எப்படி வழி பண்ணணும் பார்த்தீங்கன்னா, வெண்ணெய் காப்பு பண்ணலாம், வெத்தலை மாலை போடலாம், உளுந்து வடை மாலை போடலாம். எல்லாத்துக்கும் உளுந்து வடை மாலை ஏன் போடுறாங்க ஆஞ்சநேயருக்கு, என்னத்துக்கு இது சாப்பிட்ற வடையை போய் போடுறாங்களே அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்பாங்க. ஆனால் உளுந்து என்பது கேதுவின், அதாவது கேதுவோட சக்தி, கேது என்ற கிரகத்தோட சக்தி அந்த உளுந்து தானியத்தின் மீது, நம்ம இட்லிக்கு உளுந்து கலக்கிறோம் இல்லையா, அந்த தானியத்தின் மேலே அது அந்த கதிர்வீச்சு படுவதால் அந்த தன்மை கொண்டது. உடம்புல மூட்டு வலி, கை வலி, கால் வலி, எலும்பு வலி, பேக் பெயின், கழுத்து நிற்க மாட்டேங்குது, பல்லு வலிக்குது, கால்சியம் கம்மியாக இருக்குது அப்படின்னா அப்போது நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் பகவான் உளுந்து அந்த சக்தியை கொடுக்கும், கால்சியம் சக்தியை கொடுக்கும். உடம்புல இருக்கக்கூடிய ஒரு, அதாவது நீங்கள் பத்தாயிரம் ரூபா கொடுத்து ஒரு ஆயின்மெண்ட்டு வாங்கி தடவுன தடவுறதுக்கும் ஒரு உளுந்தை விட சாப்பிட்றதுக்கும் அந்த சக்தி உண்டாகும். நான் சொல்கிறது சயின்ஸ். அதனால்தான் அந்த காலத்தில் வந்து பெண்கள் பெரிய மனுஷி ஆகும் பொழுது அவங்களுக்கு வந்து உளுந்த மாவை, உளுந்த பருப்பை அரை அரைச்சி அதில் வந்து வெல்லம் வெல்லம் கலந்து நெய் ஊற்றி அதை ஒரு உணவாக கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் மூணு மாதம் கொடுப்பாங்க. அந்த அன்னைக்கு அந்த அந்த உணவு வந்து வாழ்நாள் முழுவதும் அவங்களுக்கு உடம்பில் சக்தியாக அவர்களை காத்து கொண்டிருக்கும். அதெல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து ரொம்ப அறிவாளிகள். அதை தான் வந்து ஆன்மீக வடிவில் அதை நிறைவேற்றினார்கள். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. திருச்செந்தூர் முருகப்பெருமானை இப்போ கும்பாபிஷேகம் குடமுழுக்கு நடந்திருக்கு. அதை ஒரு முறை அவர் அவரை போய் ஒரு முறை தரிசனம் செய்வது கிரக தோஷங்கள் நீங்கும். குருவின் பார்வை தன தனஸ்தானத்தின் மீது, குடும்பஸ்தானத்தின் மீது, வாக்குஸ்தானத்தின் மீது, அடுத்து ஜீவனஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை. அதனால் தொழில் நன்றாக நடைபெற வேண்டும் என்றால் நவ நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நிச்சயம் அந்த சக்தி கிரக தோஷங்களை நீக்கி நன்மையை கொடுக்கும். வெளிநாடு செல்ல வாய்ப்பு உள்ளவர்களுக்கு, வெளிநாடு வாய்ப்பு தேடுபவர்களுக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்பு நிச்சயம் கிட்டும். இரும்பு போன்ற மனம் கொண்டவர்கள் மகர ராசி நேயர்கள். அடுத்து அதாவது எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடியவர்கள். சனி சனிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலிலும் பார்த்தீங்கன்னா, நான் இங்கே சென்னையில் மின்ட் ஸ்ட்ரீட் இருக்குது, அதில் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் இருக்கும். அந்த கோயிலில் சனீஸ்வர பகவான் முதுகில் பார்த்தீங்கன்னா நீட்டாக இரும்பு ராடு வளையமாக போட்டு அப்படி வச்சுருப்பாங்க. இரும்பு வந்து இரும்பு விளக்கில் வந்து சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றுவாங்க. அதனால இரும்பு போன்ற குணம் உள்ளவர்கள், நீதிமான்கள், மகர ராசினியர்கள் நீதிமான்கள். ஏன்னா சனீஸ்வர பகவான் சொந்த வீடு மகர ராசியும் கும்பராசியும் தான். நேர்மை தவறாதவர்கள். ஆனால் சில திசைகள் நடக்கும் பொழுது ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு ராசினருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் எந்த நட்சத்திரத்தில் அவர்கள் பிறக்கிறார்களோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தின் திசைதான் ஆரம்பமாகும். அப்போ உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் சூரிய திசையில் பிறந்திருப்பார்கள், திருவோண நட்சத்திரக்காரர்கள் சந்திர திசையில் பிறந்திருப்பார்கள், அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் திசையில் பிறந்திருப்பார்கள். செவ்வாய் திசையில் நீங்கள் பிறந்திருந்தால் மாணவ மாணவிகளுக்கு இப்போ வந்து ராகு திசை நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். ராகு திசை நன்மை செய்ய வேண்டும் என்றால் கோமேதக கல் அணிவது யோகம் உண்டாகும். அடுத்து இது புத்தி, ஒன்பது புத்தியும் ஒவ்வொரு ராசினருக்கும் வரும். செவ்வாய் திசைக்கு செவ்வாய் திசைக்கு பார்த்தீங்கன்னா பவளம் போடுவது அந்த தசைக்குண்டான சக்தி நன்மைகள், அந்த கிரகம் எங்க இருக்கிறதோ அந்த வீட்டுக்கு உண்டான நன்மைகளை கொடுக்கும். அடுத்து ச குரு தசை, குரு தசை நடந்து கொண்டிருந்தால் புஷ்பராக கல் அணியக்கூடாது. ஆனால் அதற்கு மாறாக குரு பகவானை வழிபடுவது, குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவது, சித்தர் பீடங்களை வழிபடுவது நன்மை உண்டாகும். மகர ராசினர்களுக்கு இது வெற்றிக்குண்டான நேரமாகத்தான். பெருசா ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் பெருசா கிடையாது. உங்கள் முயற்சிகளை தொடருங்கள், முயற்சிகள் வெற்றியை கிட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அன்பிற்கு நன் நன்றி. நீங்கள் விரும்பும் வேண்டும் அனைத்து நன்மைகளும் இறைவன் கொடுக்கட்டும், எல்லா மத கடவுள்களும் கொடுக்கட்டும். நன்றி, வணக்கம்.